Detective Chozhan's Training Academy என்று 45 ஆண்டுகள் கழிந்த பின்னர் நான் துவக்கி இருக்கிறேன். அதாவது இந்த விழா மிக சிறப்பான விழாவாக இருக்கப்பட வேண்டும் என்று விரும்பி இதனை நான் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறேன். அதாவது படிக்காத பலர் கல்லூரி கல்லூரி என்று துவக்குகிறார்கள். படித்த நாம் ஏன் கல்லூரியை துவக்கக்கூடாது என்ற எண்ணத்திலே துவக்கியதுதான் இது. அது மட்டுமல்லாமல் பலர் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் ஆஃப்டர் எஜுகேஷன் MBBS படிக்கிறார்கள், BE படிக்கிறார்கள், பிடெக் படிக்கிறார்கள், MBA படிக்கிறார்கள். என்னிடம் 10,000 ரூபாய் சம்பளம், 12,000 ரூபாய் சம்பளம், 15,000 ரூபாய் சம்பளம் என்று மிக குறைந்த சம்பளத்திலே பல மாதங்கள் பணிபுரிய வருவதை நான் சிந்தித்து சிந்தித்து பார்த்து விட்டுத்தான் இந்த முடிவிற்கு நான் வந்திருக்கிறேன். இந்த முடிவு தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவோ தனிப்பட்டத்திலே நான் வெற்றி பெற்று பணம் சம்பாதிப்பதற்காகவோ சத்தியமாக கிடையாது. பணம் கிடைக்கும், இப்பொழுது கிடையாது. பின்னர் நான் என்ன செய்ய வருகிறேன் என்றால், ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திலே டைபிஸ்ட் வேண்டும், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வேண்டும், கிளார்க் வேண்டும், மேனேஜர் வேண்டும், GM வேண்டும் போன்றவை இருக்கிறது. அவற்றை ஹிந்து, தினத்தந்தி போன்ற நாள் இதழ்களில் ஒளிபரப்பினால் அவர்கள் கிடைத்து விடுவார்கள். ஆனால் டிடெக்டிவ் வேண்டும் என்று யாரும் கேட்டதும் இல்லை, அனுப்பியதும் இல்லை, அவர்கள் யாரும் கிடையவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தின் காரணமாக நான் இந்த துறையை சிறப்புடன் விளங்க வைக்க வேண்டும் என்று ஒரு கல்லூரியின் தலைவரை வேண்டி விரும்பி இங்கே வருமாறு கேட்டுக்கொள்வதற்கு இணங்க அவர் வந்திருப்பது கைத்தட்டுங்கள் எனக்கு மகிழ்ச்சியான விஷயம். கைத்தட்டுங்கள் என்றால் கை தட்டாமல் இருக்கவே வேண்டாம். ஏனென்றால் கல்லூரியின் முதல்வர் துப்பறியும் நிறுவனத்துக்கு வந்து அவர்கள் நன்றாக விளங்கி பெரிய லெவலில் வர வேண்டும் என்று விரும்பி வந்திருக்கிறார். அதே போல் போலீஸ் அதிகாரி Thomson அவர்கள் வந்திருக்கிறார்.
Sir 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 sir, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் எத்தனை பேர் சார்? ஏன்னா நீங்க முன்னாடி பேசிட்டீங்க இதெல்லாம். உங்க ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் எத்தனை பேர்? இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன பண்றாங்க? இப்ப ஏதாவது உங்களை மாதிரி ஏதாவது detective agency ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களா?
அதாவது என்ன சொல்லுகிறேன் என்றால், இந்தியா முழுவதிலும் என்னிடம் பயின்றவர்கள் ஆங்காங்கே முழு பயிற்சி அடையாமல் டிடெக்டிவ் என்ற பெயரிலே உலா வருகிறார்கள். மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள்.
உங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி பண்றாங்களா சார்? தப்பு.
அதாவது என்னிடம் பயின்றவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ்,
பயின்றவங்கன்னா அதானே சார் அர்த்தம்.
அதான் பயிற்சி பெற்றவர்.
இந்த பாருங்க, நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் என்று நான் சொல்லாத காலங்களில் நீங்கள் இப்பொழுதுதான் நான் ஸ்டூடெண்ட்ஸ் என்று கூறவில்லை, இளைஞர்கள் என்று தான் கூறுகிறேன். இளைஞர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வேறுபாடு இருக்கிறது.
அப்போ உங்க பேரை வந்து தப்பா வந்து யூஸ் பண்ணி அவங்க கிளைண்ட் எடுத்துக்கிறாங்க.
என் பெயரை மட்டுமல்ல, நீங்கள் போ என் மனைவி சரியில்லை கண்டுபிடித்து கொடுங்கள் என்றால் ஒழுங்காக மரியாதையாக கண்டுபிடித்து கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இவர்களுக்கு கண்டுபிடிக்கும் திறமை கிடையாது. காவல்துறையின் மீது பயம் இருக்கிறது. நம்மை அரெஸ்ட் செய்து விடுவார்களோ, என்னை துரத்துகிறார் என்றால், அதனால் அவர்கள் அதை விரும்பி செய்யாமல் இருவரிடம் பணம் பெற்றுக் கொண்டு ஏமாற்றி வருகிறார்கள். இது மிகப்பெரிய அயோக்கியத்தனமான செயல். அவை இந்தியா முழுவதும் இருக்கிறது.
சார், ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி வந்து 10, 15, 20 வருடத்துக்கு முன்னாடி வந்து டிடெக்டிவ் எல்லாம் வந்து போலீஸ் வந்து கொண்டாடினாங்க. ஏதாவது கேஸ்ல ஏதாவது இல்லைன்னா பிரச்சனைனா உங்ககிட்ட தான் வருவாங்க. இப்ப ஏன் உங்ககிட்ட வர்றது கிடையாது? நீங்க ஏன் வந்து மேக்சிமம் வந்து அவங்கள அப்ரோச் பண்ண? ஏன்னா இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க, சுட்டு கொலை பண்றாங்க, சுட்டு கொலை பண்றாங்க. ஆக்சுவலா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதை தற்கொலை சொல்ல மாட்டாங்க, கொலைன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சார் சொல்றாங்க?
இந்த பாருங்க, நான்
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன் புரியல சார். என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ரவுடியா சுட்டு கொன்னுட்டோம், இது மாதிரி என்ன தாக்க வந்தாங்கன்ட்டு. ஏன்னா உங்ககிட்ட வந்தாவே நீங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்க. ஏன் இப்ப வரது கிடையாது அவங்க?
வர்றது கிடையாது, இல்லை வர்றாங்க. ஏன் இவர் இப்ப இருக்கிற டிஜிபி சைலேந்திர பாபு இவங்க எல்லாமே எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நானும் அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன். பலரும் எனக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் வராமல் இல்லை, போலீஸ் வராமல் இல்லை. நாங்கள் அவர்களுக்கு சீக்கிரட்டாக பணி செய்கிறோம், சீக்கிரட்டாக பண்றோம். அப்பதாவது என்ன ஆகுது என்றால், பல தவறுகள் செய்வதனால்,
கேமரா பார்த்து
பல தவறுகள் செய்து கொண்டிருப்பதனால் அவர்கள் வளர்கிறார்கள். அதாவது ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். என்னிடம் ஒரு கம்பெனி, பெருங்காய கம்பெனி என்னிடம் வந்தது. என்னுடைய ப்ராடக்ட் நிறைய டூப்ளிகேட் இருக்கின்றன, கண்டுபிடித்து தாருங்கள் என்று வருகிறார்கள். பல பல மாதங்கள் அவரோடு டிஸ்கஸ் செய்துவிட்டு நான் அவற்றை கண்டுபிடிக்க முற்பட்டு 6 மாதங்கள் கண்டுபிடித்து விட்டேன். கண்டுபிடித்த பின்னர் அவர்களிடம் கையொப்பம் வாங்கிக் கொண்டு the commissioner of police, deputy commissioner of police, assistant commissioner of police அவர்களுக்கெல்லாம் விளக்கி அன்றைய ஒரே இரவில் 45 போலி டிடெக்டிவ்களை கைது செய்ய வைத்தது நான். மிகவும் உதவி செய்தது காவல்துறை. இப்போது இருக்கும் டிஜிபி ஆக இருக்கும் சங்கர் ஜிவால் அவர்கள் கமிஷனராக இருந்த பொழுது 100 போலீஸை அனுப்பி, டிசிடி, ஐஜி, டிஐஜி அனைவருமே அனுப்பி 45 பேருக்கு மேலாக அரெஸ்ட் செய்தார். இந்த அரெஸ்ட் அடிக்கடி நடைபெற வேண்டும் என்று நமது தலைவர் ஸ்டாலின் அவரிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அதாவது ஒரு டிடெக்டிவ் துறை அதே நேரத்தில் இதை டூப்ளிகேட் நடந்து கொண்டிருக்கும் போது அவற்றையெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் என்று அதற்கு தனி வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டேன். டிடெக்டிவ் வாரியம் அமைத்தால் பல டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் குறைக்கப்படும். அதாவது நண்பரே, உங்களை சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் போட்டிருக்கும் சட்டை டூப்ளிகேட், வைத்திருக்கும் பேனா டூப்ளிகேட், வைத்திருக்கும் கண்ணாடி டூப்ளிகேட், இப்படி இருக்கும் நிலை உங்களுக்கும் தெரியும். நீங்கள் வாங்குகிறீர்கள். காரணம், அந்த கடைக்காரர் உங்களிடம் இது குறைந்த விலை என்று விற்று விடுகிறார். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். அது
சார், இப்ப நீங்க டிடெக்டிவா ஒரு விஷயம் பாருங்க சார். தமிழ்நாட்டுல இப்ப எல்லா இடத்துலயும் வந்து சொல்றாங்க போலி என்கவுண்டர், போலி என்கவுண்டர்ன்றாங்க. நீங்க டிடெக்டிவா வந்து இதை எப்படி பாக்குறீங்க?
போலி, அதாவது அவர்கள் கொலை செய்து விடுகிறார்கள், அதை போலி என்கவுண்டர் என்றுதான் சொல்லப்பட வேண்டும். கொல்லப்படவிட்டால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள்.
காவல்துறை அதிகாரி.
அவர்களே கைது செய்யப்பட்டு விட்டால் நாட்டில் காவல்துறையின் பெயர் கெட்டுவிடும். ஒரு பள்ளியிலே ஒருவன், ஒரு ஹெட்மாஸ்டர் கீழ் பணிபுரியும் ஒருவர் தவறாக நடந்து கொண்டால் பெண்களிடம் என்றால் அந்த கல்லூரி அவரை பற்றிய செய்திகள் வெளிவிடவே விடாது. ஏனென்றால் கல்லூரி நிர்வாகத்தின் பெயர் கெட்டுவிடும் என்ற ஒரு காரணத்தினால் அவர் மறைக்கப்பட்டு விடுவார். அதனால் என்கரேஜ் செய்யப்படுவதாக அர்த்தமல்ல. அதுபோன்றுதான் பல விதங்களும் நடைபெற்று வருவதை ஒழித்து விட வேண்டும் என்று குலோத்துங்கன் பாடுபட்டு இருக்கின்றார்.
நீங்க நிறைய டைம் நீங்க சொல்றீங்க சார், நான் நிறைய ஸ்டூடெண்ட் வளர்த்துருக்கேன், கொண்டு இருக்கேன்ட்டு. இப்ப வந்து லாக்அப் டெட்னு ஒன்று நடக்குது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப வந்து ஒரு லாக்அப்ல வந்து ஒரு அக்யூஸ்ட கூட்டின்னு போனா அவங்க வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கை கால் உடைஞ்சி வராங்க. அது வந்து உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி பாக்குறீங்க?
அது அப்படியெல்லாம் விழல, விழாமல் இவர்கள் அப்படி சொல்லிக் கொள்கிறார்கள். நான் சொல்றேன், நான் பல ஆண்டுகளுக்கு முன்னர் அதாவது குற்றவாளிகள் தேவை என்று பத்திரிகையிலே நான் கொடுத்தேன். குற்றவாளிகள் தேவை, அந்த குற்றவாளிகள் தேவை என்ற பட்சத்தில் நாகேந்திரன் என்ற குற்றவாளியும் என்னிடம் வந்தார். நாகேந்திரன் மட்டுமல்ல, நாகேந்திரன் போல் பெயர் சொல்ல விரும்பவில்லை, பல குற்றவாளிகளும் என் முன்னில் வந்தார். நான் கேட்டேன், ஏனப்பா இந்த குற்றத்தை எல்லாம் செய்கிறீர்கள், செய்யாமல் ஒழுங்காக சம்பாதிக்க கூடாதா என்று கேட்டால் உடனே சொல்லுகிறார்கள், காவல்துறை தான் எங்களை இதில் ஈடுபடுத்துகிறது, நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒரு சிறு குற்றம் ஒருவன் செய்து விடுவான், அவன் எங்கேயோ ஓடி விடுவான். அந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்றால் நீ ஓகே என்று சொல்லிவிடு, வழக்கை முடித்து விடு என்று காவல்துறை என்றும் சொல்லிக் கொடுக்கிறது. அப்படி சொல்லிக் கொடுக்கும் பட்சத்தில் எப்படி இந்த நிர்வாகம் ஒழியும் என்று நினைத்து பாருங்கள். அதில் குலோத்துங்க சோழன் தனித்து நிற்கிறார். பத்திரிகையாளர்கள் நீங்கள் தான் இவற்றையெல்லாம் நன்கு விளக்கி மக்களுக்கு புரிய வைப்பதோடு காவல்துறைக்கும் எச்சரிக்க வேண்டும் என்று வேண்டி இதே செய்தியை சிஎம் மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். ஸ்டாலின் எனக்கு புதியவர் அல்ல. ஸ்டாலின் தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்களும் என் தந்தை அவர்களும் ஒன்றாக ஒரே வீட்டிலே விளையாடியவர்கள், அதாவது சிட்டு போன்றவற்றையெல்லாம் அவையெல்லாம் எனக்கு தெரியும். ஏனென்றால் நானும் அதே ஊரைச் சேர்ந்தவன் தான். தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் என்னுடைய சொந்த ஊர், பிறந்து வளர்ந்த ஊர், இவர்களெல்லாம் நன்கு தெரிந்த ஊர் தான். அந்த வகையிலே சசிகலா நடராஜன் எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பராக இருந்தார். அவர் தம்பி பழனிவேலனோடு படித்தவர் தான். நான் எந்த கட்சியும் சேராதவன், நடுநிலையாக அனைத்து மக்களுக்கும் டாக்டர் போல் உதவி செய்து கொண்டு இருப்பவர். நான் கோரிக்கை வைப்பதென்றால் வைத்துக் கொண்டே இருக்கிறேன், அவற்றை நடைபெறவே இல்லை என்பது என்ற வருத்தம். இந்த பிரஸ் மீட்டிலே இந்த வருத்தத்தை தீர்க்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இப்ப பொலிட்டிக்கலை பத்தி பேசிட்டீங்க சார். இப்ப சினிமா சம்மந்தப்பட்டு வரோம். இப்ப வந்து தனுஷ் டைவர்ஸ், ஜெயம் ரவி டைவர்ஸ், இப்ப வந்து சினிமா சம்மந்தப்பட்ட எல்லாருமே டைவர்ஸ் விஷயம் பண்றாங்க. நீங்க வந்து அந்த டிடெக்டிவ்ல இருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு யாராவது அப்ரோச் பண்ணிருப்பாங்க, இல்ல உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாராவது சொல்லியிருப்பாங்க. இது எப்படி நடக்குது சார் இதெல்லாம்?
ரஜினிகாந்தே என் கிளைண்ட்.
இல்ல கிளைண்ட் ஓகே, இந்த அப்ரோச் பண்ணும்போது இப்ப சார் ரஜினிகாந்த் கிளைண்ட், அவங்க ஐஸ்வர்யா தனுஷ் இருக்காங்கல்ல, இப்ப ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆயிட்டாங்க, அதை பத்தி ஏதாவது?
இதுல நான் என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
சார் இல்ல சார், அவங்க டைவர்ஸை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
அதாவது ஒன்று டைவர்ஸ்ன்றது சினிமாவில் ஏன் அவ்வளோ சகஜமா போகுதுன்னா, யாரும் சரியில்லை. அப்ப டைவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ சாதாரண குடும்பங்கள்ல வந்து ஒரு பெண்ணை வெரிஃபை பண்றோம், பையனை வெரிஃபை பண்றோம், கல்யாணம் பண்ணிடுறோம். நல்ல பொண்ணு தான் இதுன்றோம், பையன் நல்ல பையன் தான் வந்து கல்யாணம் நடக்குது, சிறப்பாக குடும்பம் நடத்துறாங்க. ஆனால் அந்த நடப்பு அங்கே இல்லை. ஒரு சினிமாக்காரர் நடிகர் என்றால் அவருக்கு தெரியும், நடிகை என்றால் அவரை தெரியும். நடிகை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நியதி வரலாறு இருக்கிறது. யாராலையும் அதை ஒழிக்க முடியவில்லை, முறிக்க முடியவில்லை. ஏனென்றால் அது நகர்ந்து கொண்டே வருகிறது. அந்த காலத்திலே PU Chinnappa அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் எப்படி நடித்தார்கள்? அண்ணாதுரை கூறினார், பானுமதி படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் சிறந்த முனி, குற்றம் தந்த முனிவனும் அல்ல. ஆனால் இதே அண்ணாதுரை இருந்திருந்தால் அவர் என்ன பதில் கூறுவார் என்று தெரியுமா? ஆம், நான் கூறியது உண்மை, பானுமதி படிதாண்டவில்லை என்று தான் கூறினேன். நான் முனிவன் என்றுதான், முனிவன் இல்லை, நான் ஒரு பெரிய அதிகாரி என்றுதான் கூறினேன். இதில் எதுவுமே நான் தப்பாக கூறவில்லை என்று தப்பிப்பதால் வார்த்தைகள் வருகின்றன, புரிந்து கொள்ளுங்கள்.
அதே மாதிரி நீங்களும் தப்பிக்கிறீங்களா சார்? சொல்லி நாங்க கேட்கிற கேள்வி டைவர்ட் பண்ணி வேற மாதிரி போறீங்க.
நான் போக மாட்டேன், நான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன். இந்த பிரஸ் மீட் இதில் நீ நான் அடிக்கடி பிரஸ் மீட்டே வைப்பவன் அல்ல.
இல்ல சார், என்னன்னா நீங்க ரஜினிகாந்த் நண்பர், எல்லாரோட நண்பரா இருக்கீங்க சார்.
எல்லாருமே
அதுதான் சார், இப்ப ஒரு பிரபலங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணும் போது ஒரு விஷயம் நடக்குதுல்ல, பொலிட்டிக்கல் சரி, சினிமா சைட்லயும் சரி, ஆன்லைன்லயும் சரி, ஏதாவது ஒரு விஷயம் பேசிட்டே இருக்காங்க. சரி, உங்களுக்கு சில ரீசன் தெரியும். நீ ஏன் மத்தவங்க ஏன் வந்து தேவையில்லாத விமர்சனம் வச்சுட்டே இருக்காங்க? அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இத பாருங்க, இது வந்து வழக்கம் மாதிரி போயிட்டு இருக்கிற நிலைமைய நீங்க எப்படி மாத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது முடியாது. அதாவது காலங்காலமா நடக்குது. நான் சொல்றது நீ சின்னப்பா, அந்த காலத்துல இருந்து என்ன நடக்குதோ அதை நான் சொல்றேன். அதனால இதை வந்து நீங்க மாற்ற முடியாதுங்க. இன்னைக்கு உங்களையே மாற்ற முடியாது. நீங்க உங்க பர்சனல் கேரக்டர் யாருன்னு நான் கண்டுபிடிச்சேன்னா நீங்க என் பக்கத்துலேயே வர மாட்டீங்க. அந்த மாதிரி நான் இப்போ இந்த மீட்டிங்ல வேற பேசணும்னா நீங்க வேற மாதிரி பத்திரிகைகள் எழுதிருவீங்க. அந்த பயம் எனக்கு இருக்கு.
சார், ஒரு 10, 15 வருஷம்.
கிரிமினல்ஸ் வாண்டட் நான் கால்பார் பண்ணேன். அதனால அது வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் போலீஸுக்கு இருக்கிற பவர், அவன் என்ன நினைக்கிறான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கேட்காட்டி அவனை அரெஸ்ட் பண்றாங்க. பொய்யான வழக்கை போட்டு அவன் அரெஸ்ட் பண்றான். அப்ப அவன் பாதிக்கப்படுறான். அதுக்கு பயந்துக்கிட்டு அவன் கட்டுப்படுறான். அதுதான் நாகேந்திரன் பண்ண வேலை.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா செல்போனை வச்சு, ரோட்டோட கேமரா வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிடறாங்க சார்.
பாருங்க, கண்டுபிடிச்சி என்ன உபயோகப்படுதுன்னா அவங்களுக்கு மணி பண்றதுக்கு உபயோகமா இருக்கு, குற்றத்தை திருத்துறதுக்கு உபயோகமா கிடையாது. நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்க தான் பாடுபட்டு இருக்கேன். 45 வருஷமா இதே பாடு. எனக்கு பங்களா கிடையாது. இது எனக்கு நான் வாங்கின 75,000 75 லட்சத்துக்கு வாங்கின வீடு இன்னைக்கு 10 கோடி. பட் நான் ஒன்றும் செய்யலை, அது தானா வளர்ந்துருச்சு. அது என்னுடைய நல்ல எண்ணங்கள் வளர்ச்சி கொடுக்குது. அதனால நான் அதிலெல்லாம் மாறுபட்டு நான் கருத்து சொல்ல விரும்பலை. பட் போலீஸ் காவல்துறை எல்லாம் இன்னும் கொஞ்சம் திருந்தி நல்ல ஒழுக்கமோட வாழ்ந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லுவேன். சின்ன உதாரணம், நிறைய டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ், பிராண்டி, விஸ்கி எல்லாத்துலேயுமே இருக்குதுன்றது யார் உற்பத்தி பண்றாங்களோ அவங்க கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சிட்டு இதே சங்கர் ஜிவாலுக்கு நான் ஸ்ட்ராங்காக ஒரு கடிதத்தை எழுதுறேன். சங்கர் ஜிவால், உங்களுக்கு என்ன தெரியும், இந்த டூப்ளிகேட்டாக கூட இருக்குது, இதை ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு எழுதி. அது மட்டும் இல்லை, அந்த டூப்ளிகேட் கம்பெனி யார் உற்பத்தி பண்ணுவாங்க, பல கோடிக்கணக்கான ரூபாய் தமிழ்நாடு முழுக்க டூப்ளிகேட் என்ன தெரியுமா, ஆகஸ்ட் மாதத்தோடு முடிஞ்சு போயிடும். அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜனவரி மாதம் இருக்குன்னு சொல்லுவான். அது டூப்ளிகேட்டை சாப்பிடக்கூடாது, சம்டைம்ஸ் பாய்சன் ஆகும். வேணான்னு சொல்லி நான் எழுதினாலும் அவர் வாயை மூடிட்டு இருக்கார். ஏன்? அரசாங்கமே சப்போர்ட் பண்ணி நடக்கிற மாதிரி கருத்துக்கள் வருது. அதனாலதான் அந்த டாஸ்மாக் டைரக்டர் ஜெனரல், அதாவது டாஸ்மாகோட கமிஷனர் சீஃப், அவர் கூட ஆக்ஷன் எடுத்தார். அதில் அமுதான்றவங்க ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களும் நடவடிக்கை எடுக்காம வேற வேற வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? கண்டுபிடிச்சது நானு. என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. இப்பயும் எனக்கு வந்தீங்கன்னா, என் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா அந்த டூப்ளிகேட் ப்ராடக்ட் வச்சிருக்கேன், காமிச்சிருக்கேன். ஒரு ஆக்ஷன் இல்லை எனக்கு. நான் வந்து பர்சனலாக ப்ரெஸ் மீட்டுக்கு இந்த இது நடக்குது இல்லையா, அங்கே நம்ம கிளப்பு மெட்ராஸ் கிளப் அது போயிருந்தப்ப சிலரை மீட் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் வேஸ்ட் சார்.